முழுவதும் சுத்தம் செய்து வெண்கல கும்பங்களில் புனித நீர் நிரப்பி மந்திரங்கள் ஜெபித்து கோவில் மூலவர் சிலைக்கும் கோபுரத்தில் உள்ள கலசத்திற்கும் பூஜைகளும் கும்பத்தில் உள்ள புனித நீரில் அபிஷேகமும் செய்து தெய்வீக ஆற்றலும் சக்தியும் நிறைந்ததாக மாற்றப்படுவதுதான் kumbabishegam. மூலவர் சிலை அஷ்டபந்தனம் என்ற ஒரு மருந்தினால் பூசப்பட்டு இருக்கும். இது பனிரெண்டு வருடங்களில் தன் சக்தியை இழந்துவிடும் என்பதால் தான் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை kumbabishegam நடத்தப்படுகின்றது. மேலும் குரு பகவான் பனிரெண்டு ராசிகளை முழுமையாக சுற்றி வர பனிரெண்டு ஆண்டுகள் ஆகும். பனிரெண்டு வருடங்கள் என்பது ஒரு காலச்சக்கரமாக கருதப்படுகின்றது. இக்காலகட்டத்தில் பல கிரகங்களின் நிலைகள் மாறுவதால் அவற்றின் தாக்கம் மனித வாழ்க்கையிலும் இயற்கையிலும் ஏற்படுகின்றது. இக்காலத்தில் kumbabishegam செய்வதால் இந்த மாற்றங்களின் தாக்கத்தை குறைக்கவும் சமாளிக்கவும் முடியும் என நம்பப்படுகின்றது. கும்பாபிஷேக தினத்தன்று ஆலயம் சென்று வழிபடுதல் முப்பத்தி முக்கோடி தேவர்களின் ஆசியை கிடைக்கச் செய்யும். முடியாவிட்டால் நாற்பத்தி எட்டு நாட்கள் நடக்கும் மண்டல பூஜையிலும் கலந்து கொள்ளலாம். கும்பாபிஷேகத்தை காண்பது மூன்று ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியது. கும்பாபிஷேகத்தன்று கோபுர தரிசனம் செய்தல் கோடி புண்ணியத்தை கொடுக்கும்.